வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கை காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காயில் கால்சியம், விட்டமின் சத்துக்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், இரும்பு சத்து, நார் சத்து, புரதம், சோடியம், கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ் போன்ற தனிம சத்துக்களும் அதிகமாக நுண்ணூட்ட சத்துக்களும் கத்தரிக்காயில் இருக்கு. முருங்கைக்காயில் கேரட்டை விட 10 மடங்கு விட்டமின் ஏ, ஆரஞ்சு பழத்தை விட 7 மடங்கு விட்டமின் சி என்னும் உயிர் சத்து, பாலை கம்பேர் பண்ணும்போது அதிக அளவு கால்சியம் எல்லாம் சாதாரண கீரையை விட 25 மடங்கு சத்துக்கள் அதிகமாகவே முருங்கைக்காயில் இருக்கு. ஸோ இதனால உங்களுடைய உடல்ல என்னென்ன விதமான நோய்கள் குணப்படுத்தப்படுகிறது, குறிப்பாக முருங்கைக்காய் சாப்பிடும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகளை நீங்க பெறுகிறீங்க அப்படின்னு பத்தி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். எலும்புகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளில் முருங்கைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். எலும்புகளை வலுப்படுத்துவதில் முருங்கைக்காய் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆராய்ச்சிகளின்படி முருங்கைக்காயில கால்சியம் நிறைந்திருக்கு. ஒரு கிளாஸ் பாலில் இருக்கக்கூடிய கால்சியத்துடைய அளவை விட முருங்கைக்காய், முருங்கை கீரையில் இருக்கக்கூடிய கால்சியம் அதிகம். இதனால் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளும் போது குழந்தைகளை தொடங்கி பெரியவர்கள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலும்புகளை நீங்கள் பலப்பட வச்சுக்கலாம். எலும்பு சம்பந்தமான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்பு உருக்கி, மூட்டு வலி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி வராமல் தடுப்பதற்கு, எலும்புகளை ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளில் முருங்கைக்காயை எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படுவதற்கு, குணப்படுத்திக் கொள்வதற்கு உங்களுடைய உணவுகளை நீங்கள் முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயை உட்கொள்வது சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு நல்ல பலன். ஸோ அந்த ப்ராப்ளத்திலிருந்து க்யூர் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை பராமரிக்கிறதோடு நீரிழிவு நோயையும் கட்டுப்படுத்துது முருங்கைக்காய். இதை தவிர நீங்கள் உங்களுடைய பித்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இதனால் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலில் இருக்கும். அப்போ பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு தொடர்ச்சியாக அந்த முருங்கைக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை உங்களாலேயே வந்து உணர முடியும். ஸோ பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் முருங்கைக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ரத்தம் உங்களுக்கு சுத்திகரிக்கப்படுவதற்கு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் நீக்கப்படுவதற்கெல்லாம், ரத்த ஓட்டம் சரியாக இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் முருங்கைக்காயை எடுத்துக்கலாம். முருங்கைக்காய், முருங்கை இலைகள் இது ரெண்டுமே வந்து ரத்த சுத்திகரிப்புக்கு மிகவும் உகந்தது. அதாவது உங்களுடைய பிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கிருமிகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக உங்களுடைய பிளட்டை வச்சிருக்கும். முருங்கை இலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வலுவான இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியாக வந்து செயல்படுது. முருங்கைக்காயை நீங்கள் ஜூஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த முருங்கை சாறு செஞ்சு குடிக்கும் பொழுது அது உங்களுக்கு உடலுக்கு வந்து நல்ல நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றத மருத்துவ குறிப்புகளில் குறிப்பிடுறாங்க. இதை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் மற்றும் வறட்சியிலிருந்து கூட நீங்கள் நிவாரணம் பெறலாம். முக்கியமாக உங்களுடைய உடலை ரத்தத்தை வந்து நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாம். ஸோ அதுக்கு நீங்கள் முருங்கைக்காய் எடுத்துக்கணும். செரிமான அமைப்பு உங்களுக்கு மேம்பாடு அடையும். நீங்கள் உங்களுடைய உணவுகளில் முருங்கைக்காயை எடுத்துக்கொள்ளும் போது முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து செரிமான அமைப்பை வந்து வலுப்படுத்துகிறது. முருங்கைக்காய் குடலை சுத்தம் செய்வதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய புரோட்டீன், அந்த புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இது எல்லாமே ஏராளமான அளவில் இருக்கிறதால வயிறு தொடர்பான நோய்களுக்கெல்லாம் உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா அதை அந்த அந்த வயிறு தொடர்பான ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு சிறந்த ஒரு மருந்தாக இந்த முருங்கைக்காய் உங்களுக்கு விளங்கும். இதனாலே நீங்கள் முருங்கைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முருங்கை இலைகளையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். குறைந்தது வாரத்தில் ஒரு தடவையாவது முருங்கைக்காயையும் முருங்கை இலையும் சுழற்சி அடிப்படையில் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நீங்கள் பலவிதமான மருத்துவ நன்மைகளை பெறுவீங்க. அப்போது நீங்கள் முருங்கைக்காயை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.